மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாருங்க, இப்ப சொல்றாருங்க இந்த பாராளுமன்ற கூட்டத்துல 24க்குள்ளே நாங்க எப்படியும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருவோம்ன்றான். இன்னும் இந்த சனம் நம்பிட்டாலே இதை. ஏற்கனவே ராமர் கோயில் ராமர் கோயில் நாங்க யாராவது இப்ப BJP ராமரை பத்தி ராமர் கோயிலை பத்தி, ஏன்னா இந்த ரகுபதி ஐயா வந்து ராமர் ஆட்சிதான் பேசினதுக்கு முதலில் கோபப்பட்டிருக்க வேண்டியது BJP காரர்கள் தான். இவ்வளவு கேவலமான ஆட்சியாடா ராமர் ஆட்சி? ஏண்டா கள்ளச்சாராயம் குடிச்சு சாகரதாடா ராமர் ஆட்சி? 6 வயசு குழந்தை வீட்டுக்குள்ள இருந்தால் கண் வன்புணர்வு செய்து கொலை செய்யறான். 60 வயசு அம்மா தனியா இருந்தாலும் வன்புணர்வு செய்யறான். சாலையில போகும்போது தாலி ஆக்குறான், தோட இருக்கிறான். இதெல்லாம் தான்டா ராமர் ஆட்சி. ஒருத்தன் பேசல. ஏன்? ராமருக்கு மார்க்கெட் இல்லை. எப்படி தம்பி அகிலேஷ் யாதவ் முடிச்சிட்டான். அயோத்தியிலே பொது தொகுதியில தாழ்த்தப்பட்ட ஒருவரை போட்டு செருப்பை கழட்டி நங்கு நங்குன்னு அடிச்சு முடிச்சிட்டான். இப்ப பேசுறது ராமரை பேச முடியாது. அந்த பிரச்சனை முற்று பெற்று விட்டது. Problem solved. ராமருக்கு கோயில் கட்டிட்டு அங்க எல்லாம் குறுக்கெல்லாம் ஐயோ ஒழுகுதுங்க. இப்ப பாராளுமன்ற கட்டு என்னைக்காவது நீ மாணிக் தாகூர் விருதுநகருடைய பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் பேசி நீ என்னைக்காவது பார்த்திருக்கிய? அவரையே பேச வச்ச பெருமை ஐயா modi க்கு தான் உண்டு. எப்படி பெற்றார் தெரியுமா? பாராளுமன்றம் அவங்க பேசுற அப்படி, என்னங்க மழை பெய்த பாராளுமன்றத்துக்குள்ள தண்ணி வருது ஒழுகுதுங்க அப்படின்னு. ராமர் கோயிலும் ஒழுகுது, அவர் கட்டின ராமர் கோயிலும் ஒழுகுது, நாடாளுமன்ற கட்டடமும் ஒழுகுது. அதை பற்றி கவலை இல்லை. மக்கள் அழுவதை பற்றியே கவலைப்படாத அவர்கள் கோயிலும் நாடாளுமன்ற கட்டிடமும் ஒழுகுவதை பற்றி எப்படி கவலைப்படுவாங்க?